பூமராங், இது ஒரு கிரைம் கதை. கருப்பென்றால் கருப்பு. அந்த பெண் அப்படி ஒரு கருப்பு. தொட்டால் விரல்களில் ஒட்டிக்கொள்ளக்கூடுமோ என்ற நினைப்பினை தோற்றுவிக்கும்படியான அட்டை கருப்பு. அட்டை கருப்பு நிறமா என்றெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அது எனக்கு தெரியவும் தெரியாது. அவள் கருப்பு நிறம், அவ்வளவுதான். அணுவளவேனும் வெளிச்சமற்ற ஒரு அமாவாசை இரவில் அவளை தனியே நிற்க வைத்து ஊசித்தும்பிகளின் சிறகடிப்பினைப் போல அடிக்கடி அடித்துக்கொள்ளும் இமைகளை மூடிக்கொள்ளும்படியும் சிரிப்பில் மின்னும் வெள்ளை பற்களை காட்டக்கூடாதெனவும் கட்டளையிட்டால் அவளை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதென நான் அடித்துச் சொல்வேன். நீங்கள் ஏற்க மறுத்தால் மறுத்துவிட்டு போங்கள். ஆனால் அவள் நிறம் அப்படி ஒரு கருப்பு, இருட்டோடு இருட்டாக கரைந்துவிடும் கருப்பு. நான் அவனை கொன்றதற்கு அடுத்த நாளிலிருந்து அவள் என்னை தினமும் பின்தொடர்கிறாள் என்பதை நான் இந்த ஒரு வார காலத்துக்குள் உறுதிப்படுத்தியாயிற்று. அவளது விசித்திரமான பெரிய கண்களுக்கு மேலே புருவங்கள் இரண்டும் வானில் தூரத்தே பறக்கும் பறவையொன்று நம் பார்வைக்கு இரு பூமராங்களை ஒன்றாக இணைத்தது போல இருக்குமே, அப்படி நடுவில் இணைந்து மிக மெல்லிய கோடுகளாக இருபுறமும் சமச்சீராக பரவியிருந்தது. நான் பார்த்தபோதெல்லாம் அவளது அகன்ற கண்களை மேலும் விரித்து அவள் என்னை உற்று பார்ப்பதாகத்தான் எனக்கு தோன்றியது. அவள் என்னை பின்தொடர்வதாக கண்ட முதல் நாள் தற்செயலாகத்தான் அதனை உணர்ந்தேன். முந்தைய நாள் இரவில் ஒரு கொலையை செய்தவனுக்கு அடுத்த நாள் யாரை பார்த்தாலும் அவர்கள் எல்லோரும் தன்னைத்தான் உற்று நோக்குவதாக தோன்றுமே. கொலை கூட வேண்டாம், ஏதாவது ஒரு தவறை, கொள்ளையை, வழிப்பறியை, வல்லுருவை, இதுபோல ஏதேனும் ஒரு சமூக குற்றத்தை செய்துவிட்டால் அடுத்த கணத்திலிருந்து தன்னை துரத்தும் அந்த யாரோ குறித்து அச்சப்பட வேண்டியிருக்குமே. அதுபோலத்தான் முதலில் அவள் என் பின்னாலேயே வருவதைக் கண்டும் நான் அதிர்ந்தேன். அவள் என்னை பின்தொடரும் தூரம் மிக அதிகமாக ஏதுமில்லை, ஒரு இருநூறு மீட்டர் தூரம்தான். ஆமாம், எனது அலுவலக கார் நிறுத்தும் இடத்திலிருந்து அலுவலகத்துக்கு நான் நடக்கும் தூரம் இருநூறு மீட்டர் தான் இருக்கும். அதை விடவும் குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருக்காது. நான் காரை நிறுத்தி இறங்கும்போது சரியாக அவள் என் பின்னால் நின்று கொண்டிருப்பாள். நான் நடக்கத் தொடங்கும்போது அவளும் தயாராகுவாள். பின்னர் என் பின்னாலேயே அலுவலகம் வரை வந்து எனக்கு கதவு திறந்து வழிவிட்ட காவலாளியின் காலை வணக்கத்துக்கு பதில் உரைத்துவிட்டு உள்நுழைந்து கண்ணாடி கதவு வழியே வந்த வழியை நான் பார்ப்பதற்குள் அவள் காணாமல் போயிருப்பாள். எங்கிருந்து வருகிறாள், எங்கு போகிறாள், எதுவுமே தெரியவில்லை எனக்கு. இந்த ஒரு வார காலத்துக்குள் தினந்தோறும் இதே கதைதான். மூன்றாம் நாள் நான் தைரியமாக அவளை எதிர்கொள்ள காத்திருந்தேன். அவளது விழிகளை உற்று பார்த்து என்ன வேண்டும் உனக்கு என கேட்க வேண்டுமென தூக்கமின்றி உருண்ட முந்தைய நாள் இரவே யோசித்து வைத்திருந்தேன். ஆனால் அவளை பார்த்ததும் அக்கேள்வி எனது உணர்வுகளிலிருந்து நழுவி கயிறறுந்து பறக்கும் பட்டம் ஒன்றைப் போல எங்கோ நான் அறியா திசைகளில் பறந்து போயிற்று.
அவளது பாதணிகளின் ஓசை அன்றும் பின்னாலேயே வந்தது. ஒரு மெய் பாதுகாவலாளி போல மிகுந்த அக்கறையோடு தினமும் என் பின்னாலேயே வந்தாள். ஒருவேளை எனது அலுவலகத்தில் ஏதேனும் வேலை எதிர்பார்க்கிறாளோ? அவளது நோயோ கடனோ பாதித்த குடும்பத்துக்கு ஏதேனும் நிதி உதவிகளை எதிர்பார்க்கிறாளோ? இல்லாவிட்டால் காவல்துறை என்னை கண்காணிக்க அவளை அனுப்பி வைத்திருக்கிறதோ? ஒருவேளை என்னை காதலிக்கிறாளோ? இந்த ஐம்பது வயதுகளில் முதல் இரண்டு மனைவிகளை கொன்றுவிட்டு மூன்றாவது ஒரு அழகியோடு குடும்பம் நடத்தும் நான் எப்படி இப்படியான கருத்து கன்னங்கள் ஒடுங்கிய ஒரு அசிங்கமான பெண்ணை காதலிப்பேன் என அவள் எதிர்பார்த்து பின்தொடரலாம்? இல்லை இல்லை, ஒருவேளை நான் கொன்றவனது காதலியோ? இருக்காது. அவனுக்கு வயது இருபதுக்குள் தானே, இவளுக்கு எப்படியும் முப்பது கடந்திருக்கும். அதுவும் இல்லாமல் என் மகனுக்கு இப்படி ஒரு காதல் இருந்திருந்தால் எனக்கு இதுவரை தெரியாமல் போயிருந்திருக்கும். இன்றும் போகுமிடமெல்லாம் என்னைத்தானே அதிகமாக நினைத்து கொண்டிருந்தீர்கள் அன்பே என கேட்ட என் இருபது வயதுகளில் நிரம்பிய அழகிய காதலிக்கு இந்த ஒரு வாரமாக பொய்யைத்தான் பதிலாக சொல்ல வேண்டியிருந்தது. அந்த கருப்பு பெண்ணை கண்ட நாளிலிருந்து அவள் குறித்த வினாக்கள் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அவள் உடல் கருப்பு போதாததற்கு அவள் உடுத்தும் ஆடை கூட முழு கருப்பாகவே இருந்தது. தலைமுடியை ஆடை ஒரு பெங்குவின் பறவையின் உடலைப் போல அப்படியே கீழிறங்கி கணுக்கால் வரை மூடியது. பெங்குவின் பறவை கூட பரவாயில்லை, சிலதின் வயிற்றுப் பகுதிகளில் வெள்ளை கலந்திருக்கும். ஆனால் அவள் அப்படியல்ல. வெள்ளை சார்ந்த உள்ளங்கால்களை மறைக்கவும் கருப்பு காலுறையே அணிந்திருந்தாள். சரி விடுங்கள், ஒரு பெண்ணின் நிறம் குறித்து நான் ஏன் விரிவாக பேசப்போனால் நீங்கள் என்னோடு சண்டைக்கு வரக்கூடும். இப்படித்தான் என் முதல் மனைவியும் எனக்கு ஒரு காதலி இருப்பதை கண்ட பொழுதில் என்னுடன் சண்டை பிடித்தாள். அப்பொழுது எமது ஒரே மகனுக்கு பதினெட்டு வயது. வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பி வைத்திருந்தேன். வீட்டினை நிறைந்திருந்த பெருமதியான பொருட்கள் நகையெல்லாம் கூட வெறி பிடித்தவள் போல எனது முகத்துக்கு நேரே தரையில் போட்டு சிதறடித்தாள் அவனது தாய். ஆற்றாமையில் கத்தினாள். அவளிடம் நான் என்ன குறையினை கண்டேன் என கேட்டு கதறி அழுதாள். அவளுக்கு துரோகம் செய்ய வேண்டாம் என சொல்லி சொல்லி கொண்டு என் கால்களில் விழுந்தாள். இருந்த பலம் எல்லாவற்றையும் சேர்த்து எட்டி உதைத்தேன் அவளை. தூரப் போய் விழுந்தாள். ஒருவேளை அவள் என்னிடம் மன்றாடாமல் இருந்திருந்தால், என்னை ஏதேனும் வழியில் மிரளும்படி செய்திருந்தால் நானே அடங்கி போயிருக்கக்கூடும். எங்கும் எதிராளிகள் இருவரை தராசொன்றில் இருபுறமும் வைத்தால் சமநிலையின்றி ஒரு பக்கம் தாழ்ந்தும் மறுபக்கம் உயர்ந்திருக்குமே, அதுபோலத்தான். அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதென கண்டுகொண்டேன். இல்லை, அது பொய். நான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சிக்கவில்லை. நான் வீணாக எதுவும் எப்பொழுதும் பேசுவதில்லை. யாருடனும் எதையும் வீணாக கதைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் என்னால் பல கோடிகள் சம்பாதித்து விட முடியும். இல்லாவிடில் சில காதலிகளையாவது கண்டடைய முடியும். அது பற்றி விரிவாக உங்களிடம் விவரிக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை. கோபித்து கொண்டால் கோபித்துக் கொள்ளுங்கள். என் பணம், என் காதலிகள், நான் சம்பாதிக்கிறேன், அவ்வளவுதான். அது பற்றி மேலும் கேட்டால் உங்களையும் நான் என் முதல் மனைவியை கொன்றது போல கொல்ல வேண்டி வரும். <laughs> அவள் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தாள். எப்படியும் ஆளை அழித்துவிட வேண்டுமென்று நான் தீர்மானித்து விட்டதால் வீணாக அழுதழுது அவளது சக்தியை அவள் வீணாக்கி இருக்கவே தேவையில்லை. அவளது அழுகைக்கு காரணமான காதலியிடம் இதை சொன்னபோது அவள் வாய்விட்டு சிரித்தாள். இந்த பிரச்சனை வருமென அவளுக்கு முன்பே தெரியும் என்றாள். பெண்கள் எப்பொழுதும் காலத்துக்கு முன்கூட்டியே பயணித்து பின்வரப்போகும் ஒவ்வொரு கணப்பொழுதுக்குமான வழிகளை முன்பே கண்டுகொள்கிறார்கள் என என்று நான் அறிந்தேன். அவளையும் நான் குடியிருந்த வீட்டிற்கு அழைத்து வந்தேன். என் மனைவி அவளை கண்டதும் ஓடி வந்து அவள் கைகளை பிடித்துக்கொண்டு தனது கணவனை விட்டு போகும்படி கெஞ்சினாள். அவள் என் மனைவியின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டாள். நான் என் மனைவியின் பின்னால் இருந்து அவளது கழுத்துக்கு கயிற்றினை மாட்டி இறுக்கினேன். கால்கள் மடங்கி கீழே விழுந்து திமிரியவளின் மேலேறி என் காதலி அமர்ந்து கொள்ள நான் மேலும் மேலும் இறுக்கினேன். அவள் இறுதியாக விட்ட மூச்சுக்காற்றில் எனது காதலி எனது சுவாசங்களும் கூட கலந்திருக்கும். பாவி பெண் கண்களை திறந்தபடியே உயிர் விட்டிருந்தால். பிணங்களின், முக்கியமாக நீங்கள் கொன்ற பிணங்களின் கண்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவை பரிதாபமூட்டும் பல கேள்விகளை, பல விடைகளை அவற்றுக்குள் புதைத்து வைத்திருக்கும். அக்கருமணிகளின் ஏதோ ஒரு துடியிருப்பதை கொன்றவன் மட்டும் காண்பான். அவை அச்சமூட்டும். என் மனைவியின் நிலைத்த பார்வை நாங்கள் திரும்பிய திசையெல்லாம் எங்களை நோக்கியே இருந்ததாகப்பட்டது. அக்கண்களை பார்த்தபடி எங்களால் இருக்க முடியவில்லை. உடனே அவளை பொதி செய்து காரில் அடைத்தோம். சிறிது தூரம் பயணித்து பொதி செய்யப்பட்டிருந்த உடலுக்கு மிகவும் பாரமான கல்லொன்றினை கட்டி அந்த நள்ளிரவில் மிகவும் உயர்ந்த பாலம் ஒன்றிலிருந்து இரண்டையும் கடலுக்குள் தூக்கி எறிந்தோம். அன்றிலிருந்து காதலி இரண்டாவது மனைவியாக பொறுப்பேற்றுக் கொண்டு அவ்வீட்டில் முதல் மனைவியின் நடமாட்டத்தை நிரப்பினாள். அவளை கொன்ற பின்னரான நாட்களில் இதுபோல எந்த கருப்பு பெண்ணும் என்னை பின்தொடரவில்லை. மிகவும் நிம்மதியாக இருந்தேன். மிகவும் விலையுயர்ந்த பிளாட்டின வைர நகைகளோடு அதிக காமத்தோடும் வீட்டிற்கு விரைவாக போகத் தொடங்கினேன். திகட்ட திகட்ட வாழ்க்கையை அனுபவித்து சில மாதங்களில் அதுவும் சலித்துப் போகத் தொடங்கியது. அவ்வேளையில்தான் எனது புதிய காதலி வேலை நேர்முகத்துக்கென என் அலுவலகத்துக்கு வந்தாள். சுருண்ட அவிழ்த்து விடப்பட்ட நீண்ட கூந்தல், மை பூசப்பட்ட நீள் இமைகள் சூழ முத்தினை பாதி காட்டும் சிப்பியொன்றைப் போல கண்களை கொண்டவள். மிகவும் அழகாகவும் இளமையாகவும் வாசனையாகவும் ஒரு பூவைப் போல இருந்தாள். அவளை கண்டது முதல் காதலிக்கத் தொடங்கினேன். நான் உடனே அவளுக்கு அவ்வேலையை கொடுத்திருப்பேன் என நீங்கள் எண்ணினால் அது தவறு. நூற்றுக்கு நூறு முற்றாகத் தவறு.
தேர்வு அறையில் இருந்த எல்லோரையும் வெளியே அனுப்பிவிட்டு அவளிடம் தனியாக என் காதலை சொன்னேன். அவளுக்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருப்பதாக சொன்னாள். நான் எனது அந்தஸ்து வசதிகளை பட்டியலிட்டேன். அவளது கருவிழிகள் விரிந்தன. பின்னர் எனக்கு சிரமம் எதுவும் இருக்கவில்லை. இரண்டாவது மனைவியைத் தவிர என் சட்டையிலிருந்த காதலியின் வாய்ப்பூச்சு கரைகளை கண்ட அவளும் விதவிதமான கேள்விகள் கேட்கத் தொடங்கினாள். <laughs> உங்கள் ஊகம் சரிதான். மூன்றாவது காதலியோடு சேர்ந்து இரண்டாவது மனைவியை கொன்றேன். முதல் மனைவியைப் போல இரண்டாம் அவளை கொல்வது இலகுவாக இருக்கவில்லை. நான் காதலியை வீட்டுக்கு அழைத்து வந்ததுமே அவள் புரிந்து கொண்டு விட்டாள். கூடொன்றுக்குள் புதிதாக அடைக்கப்பட்ட பட்சியொன்றைப் போல எல்லா கதவுகளும் பூட்டப்பட்ட வீட்டிற்குள் தப்பித்து ஓடிவிட முயன்றாள். பருத்த உடம்பையும் கனத்த தொப்பையையும் தூக்கி கொண்டு நானும் அவளுடன் பின்னால் ஓட வேண்டியிருந்தது. இவ்வேளை அழகி உதவிக்கு வந்தாள். மானொன்றைப் போல ஓடியும் முயலொன்றைப் போல தாவியும் அவளும் பின்னால் ஓடி இரண்டாம் அவளை சமையலறையில் நிலத்தில் வீழ்த்தி கன்னத்தில் அறைந்தாள். அவள் சுதாகரிக்கும் முன் அருகில் இருந்த முனை கூரிய கத்தி எடுத்து ஒரு தேர்ந்த கொலைகாரியைப் போல வயிற்றிலும் கழுத்திலும் மாறி மாறி குத்தினாள். நான் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து இதையெல்லாம் பார்த்தபடி இளைப்பாறிக் கொண்டிருந்தேன். பின்னர் முன்பு போலவன்றி வியர்த்த ரத்தம் தெறித்த உடலை கழுவவென என் காதலி குளியலறைக்கு அகன்ற பின்னர் நான் மட்டும் தனியாக பிணத்தினை பொதி செய்தேன். பின்னர் முன்பு போல இருவரும் காரில் கொண்டு சென்று பாலத்தில் நின்று கல்லை கட்டி தூக்கி எறிந்தோம். ஒரு பெரிய தாகத்தோடு கடலும் முன்பு போலவே இப்பிணத்தினையும் விழுங்கிக் கொண்டது. மூன்றாவது மனைவியாக அவ்வீட்டில் நடமாட என் காதலி மறுத்துவிட்டாள். மனித இரத்த வாடை பரவிய வீட்டில் பேய்கள் மிக குரூரமான எண்ணங்களோடு அலையுமென அவள் பயந்தாள். அவை அவள் தூங்கும்போது கழுத்தை நெரித்து விடுமென, பகலில் தனியாக இருக்கும்போது சீண்டி வதைகள் செய்யுமென அச்சப்பட்டாள். அவளுக்கு மிகவும் பயந்த சுபாவம். எனது மகன் விடுமுறைக்கென வந்து தன் தாயை தேடி பார்த்து எப்படியோ விவரம் தெரிந்து புதிய காதலியை அம்மாவாக ஏற்றுக்கொள்ள மறுத்து அவளுக்கென நான் வாங்கி கொடுத்திருந்த பங்களாவுக்கே தேடி வந்து அவளது அழகிய முகத்துக்கு நேரே விரல் நீட்டி அப்பாவை விட்டு போய்விடும்படி எச்சரித்த பொழுது அவள் மிகவும் பயந்து போனதாக என் காதுகளுக்குள் பின்னர் சொன்னாள். அன்றுதான் மகனை கொன்று விடுவது குறித்து நாம் திட்டமிட்டோம். மகனைக் கொல்வது எனக்கு மிகவும் இலகுவாக இருந்தது. அதுவரை நான் செய்த கொலைகளிலேயே இறுதியானதும் மிகவும் இலகுவானதும் இதுதான். அவனது அம்மா வாழ்ந்த மற்றும் இறந்த அவனது எனது பழைய வீட்டில் அதற்காக அவனுடன் ஒரு நாள் நான் தங்க வேண்டியிருக்கிறதாகவும், அவன் உறங்கப் போகும்போது அருந்தும் பாலில் மூன்று துளி விஷம் கலந்ததும் மட்டும்தான் நான் செய்த காரியம். இதற்கு முன்னே எனது கொலைகளிலெல்லாம் உயிர் பிரிவதை என் இரண்டு கண்களாலும் நேரடியாக பார்த்திருக்கிறேன். மகன் விஷயத்தில் மட்டும் விதிவிலக்காக உறக்கத்திலேயே அவன் உயிர் பிரிந்திருந்தது. அடுத்த நாள் காலையில் அவ்வீடு முழுவதும் பற்றி எரியும்படியாக எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு நான் மெதுவாக அகன்றேன். அதில் எனக்கு இரண்டு லாபங்கள். முதலாவது, பிணத்தினை தனியாக பொதி செய்து கடலில் தூக்கி எறிய அவசியமில்லை.
மரணத்துக்கான காரணங்கள் சொல்ல தேவையற்றும் முற்றாக பொசுங்கி போகச் செய்தது. அடுத்தது அவனது அம்மாவின் அவ்வீட்டுக்கான காப்புறுதி பணம் முழுவதுமாக எனக்கு கிடைக்கும். இதைத்தான் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள் என இன்னும் சில பழமொழிகளும் நீங்கள் சொல்லக்கூடும். அந்த காலையிலிருந்துதான் இந்த கருப்பு பெண் என்னை தொடர்கிறாள். அந்த வீட்டின் மகனின் பிணத்தின் மொத்தமான கரும்புகைதான் எலும்பாகி சதையாகி மனித உருவெடுத்து பெண்ணுருவில் கருப்பாக என் பின்னால் நடமாடுகிறதோ? அல்லது நான் கொன்றொழித்த மனிதர்கள் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து ஓர் உருவாகி என்னை பழிவாங்க பின்னால் அலைகின்றனரோ? ஒருவேளை நான் எப்பொழுது ஒதுக்கித் தள்ளும் என் மனசாட்சியோ? இல்லை எப்பொழுதும் அழகிய பெண்களில் மிதந்து வழியும் என் காமமோ? எப்படியோ என் கேள்விகளுக்கு பதில் சொல்ல தேவையற்று அடுத்த நாளிலிருந்து அவள் என் பின்னால் வரவில்லை. நானும் அலுவலகம் செல்லவில்லை. அந்நாள் இரவு என் அழகிய காதலி மூன்றாவது மனைவியாக போனவள் நான் அவளுக்கு வாங்கி பரிசளித்திருந்த பங்களாவில் வைத்து அவளது இன்னும் ஒரு காதலனோடு சேர்ந்து நான் உறங்கும்போது என் கழுத்துக்கு கயிறிட்டு நெருக்கினாள். காதலன் விழித்து திமிரிய என் கன்னத்தில் அறைந்து வயிற்றிலும் கழுத்திலும் நீண்ட கத்தியால் குத்தி கிழித்தான். பின் அவ்விருவருமாக சேர்ந்து பிணமாகி கனத்த என்னை பொதி செய்து பாலத்து மேற்புறச் சுவரில் வைத்து பெட்ரோல் ஊற்றி எரியவிட்டு அப்படியே கீழே தள்ளிவிட்டார்கள். எப்பொழுதும் பசியுடன் இருந்த கடல் எரிந்தபடி விழுந்து கொண்டிருந்த என்னையும் சூட்டோடு விழுங்கிக் கொண்டது. இப்படியாக கருத்த கன்னங்கள் ஒடுங்கி பெங்குயின் போல நீண்ட கருத்த ஆடை அணிந்த பெண் இருநூறு மீட்டர் தூரங்கள் என்னை பின்தொடர முடியா வண்ணம், நான் என் அலுவலகத்துக்கு போக முடியா வண்ணம் என் அழகிய இளம் காதலி என்னை கொன்றொழித்திருந்தாள்.